ஏர்போர்ட் பக்கத்தில்.
ஏர்போர்ட் பக்கம், மதுரை ஏர்போர்ட். இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் எட்டயபுரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாம். அவங்க 33 சொல்லி 28 ரூபாய்க்கு முடிச்சு.
28. எப்ப ஹை ரேட்ல வாங்கியிருக்கீங்க? எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
First time.
இதான் முதல் முறையா.
ஆடோட சிறப்பு அங்கே போய் எப்படி வளருது என்னன்றது அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். ஆடுகள் தண்ணி விட்டுருப்பாங்க, வச்சுருப்பாங்க. இது வந்து கணிக்க முடியாது. முதல்ல வளர்த்து பார்த்தா தான் எப்படி வருது என்னன்றது அடுத்து தான் அதை கணிப்பு நாங்கள் சொல்ல முடியுங்க.
ஆண் மாதிரி இருக்கு.
ஆ, எதுக்குன்னு கொடியாள் ஒன்று, நாட்டாள் ஒன்று.
ஏன் கொடியாடு தான் வேணுமா? ஓகே, அது நாட்டாடு.
ஆமாம், ஆ, பால் குட்டியை பார்க்கணும், பால் நல்லா தான் இருக்குது.
மீடியம் சைஸ். ஏன்னா எப்படி பால் ஒர்க் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? குட்டி வளர்த்துருக்கா?
அங்கே போய் பார்த்தாலும் எப்படி கொடுக்குது என்னன்றது யார் தெரியும்.
சரி, நெஞ்சு உயரத்துக்கு இருக்கு.
ஆ,
28,000 ரூபாய் முதல் போட்டிருக்கீங்க. எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? போட்ட காசை எடுக்கணும்னா 6 மாசத்துல எடுத்துடலாம்னா?
6 மாதத்துல அந்த குட்டியை தான் எடுக்க முடியும். 2 கடா மாதிரி தான் காசு.
கோவில்பட்டி.
கோவில்பட்டி. எத்தனை ஆடு வாங்கிருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டு கிடா குட்டியா பட்டை குட்டியா?
ரெண்டு கிடாயி மாரியாத்தாளுக்கு. மாரியாத்தா.
அப்படியா?
ஆமா, பேர் வச்சுட்டு போயிட்டேன்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
நாங்களா வைகாசி மாசம் வரைக்கும் வளர்த்து கோயிலுக்கு கொண்டு போறோம். 14 போடுங்க.
எல்லா வருஷமும் இதே மாதிரி தான் கோயிலுக்கு வளர்த்து வளர்த்து கொடுப்பீங்களா?
எங்க பையங்களுக்கு மொட்டை, எட்ட பையங்க, அதுக்கு மொட்டை, அதுக்காக வாங்க வந்தோம்.
ஓ, அதனால ரெண்டு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
இது நேம்சம். எந்த ஊர்ல இருக்கு கோயில்? கோயில் பேரு?
இருக்கன்குடி மாரி.
முதுகுளத்தூருக்கு பக்கம் காத்தாகுளம் கிராமம்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
இதோடைய விலை 13,500, 15 ரூபா சொல்லி. சினையாடு,
என்ன ரக ஆடுகள்?
கொடியாடு.
எத்தனை மாசம் சென்னையா இருக்கும்?
இது ஒரு 3 மாதம் சினையாக இருக்கும். வளர்ப்புக்கு நல்ல ஆடு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல?
நான் ஒரு 25 வளர்க்கேன். 25.
20.
இங்கே வந்து எட்டயபுரத்தில் கொடியாடு வாங்கிட்டு போகணும், வளர்க்கணும்னு ஆசை.
அங்க வீட்டுல இருக்க ஆடுகள்லாம் என்ன ரகங்கள்?
இங்கே எட்டயபுரத்து ஆடு, கொடியாடு.
எட்டையாபுரத்து ஆடு தான்.
எட்டயபுரத்து ஆடு
எட்டையாபுரத்து ஆடுகள் எப்படி இருக்கு? லாபமா இருக்கா வளர்ப்புக்கு?
லாபமாக இருக்குது. வளர்ப்புக்கு நல்லா இருக்குது.
இது ரெண்டு குட்டி போடுமா?
2 ஓடும் 3 போடலாம்.
ஆட்டுக்கு வயசுலாம் எப்படி? இள வயசு தானே?
இள வயசு தான், பல்லு கடா பல்லு சேர்ந்துருக்கு.
ஒரு 25 ஆடு வளர்க்கீங்கன்னு வச்சுக்கலாம். வருமானம் எவ்வளவு வருமானம் வரும் மாசம்?
வருஷத்துக்கு 1.5 லட்சம், 25 ஆட்டுக்கு, அவ்வளோதான்.
1 லட்சம் 1.5 லட்சம்.
பார்க்கலாம்.
உங்களுக்கு வயசு என்ன ஆச்சு?
எனக்கு வயசு 50. விவசாயம் இருக்குது, ஆடு என்னுடைய உழைப்பு ஆடு தான்.
விவசாயம் லாபமா இருக்கா? ஆடு வளர்ப்பு லாபமா இருக்கா?
ஆட்டு வளர்ப்பு தான் லாபம். இல்லை செம்போரு கிடைக்கும்னு ஒரு இது இருந்தாலும் இந்த ஆடு பரவாயில்ல, கலர் பிடிச்சது, இதையே வாங்கியாச்சு.
விலை எப்படி இருக்கு? கூடுதலா இருக்கா குறவா இருக்கா?
ஓரளவு 2 பேருக்கும் பரவாயில்ல. 13,500 கொடுக்க மாட்டாங்க.
இதுக்கு குறைஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
பந்தோருட்டி.
சூப்பர் கருத்து கிடா.
ஆமாம்,
இது வாங்கிட்டு போறீங்களா விற்பனைக்கு கொண்டு வந்தீங்களா?
கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
சுத்த கருப்பா இருக்கா?
ஆமாம், 8
இது 18, அது 8ஆ? இது வளர்ப்புக்கும் ஆகும் போலுக்கு என்னதான்.
வளர்ப்புக்காகவும் கோயிலுக்காகவும்.
ஏன்னா நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், ஒரு 2 வயசு
வயசு எப்படி கிடாக்கு? இன்னும் 2 வருஷம் வளர்த்தா முரட்டு கிடாவ மாறிடும்.
முரட்டு கிடாய் ஆயிரும்.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
ம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
கறி 20 கிலோக்குள்ளே இருக்கும். வரிக்காங்கிடாயோட சேர்ந்தது வர்க்கம். வரிக்காங்கிடாயின்னு சொல்லுவாங்க.
அந்த இதில் சேர்ந்தது. இது நல்ல வர்க்கம், ஆமாம், இது கோயிலுக்குன்னு நம்ம பிரியப்பட்டு வாங்கிட்டு போகிறோம்.
நல்ல வர்க்கம், கொஞ்சம் வளர்த்து கொடுக்கலாம்.
ஆமாம்,
கொடியாட்டம் கிடா நீள வாழம் ஜம்முன்னு இருக்கலானே.
ஆமாம் ஆமாம், நல்லா பருவட்டான கிடாயி, கால் தாக்கான கிடாயி, கொடியாட்டோட சேர்ந்தது.
நல்ல காலை போட்டு மேயும்.
ஆமாம், 25 ரூபா.
ஒரு 6 மாசம் வளர்த்தா ஒரு 20 ரூபா 25 ரூபா ரேஞ்சுக்கு
6 மாதம்னா கூட போயிடும். 30 ரூபா 35 ரூபாய்க்கு அணைஞ்சு விற்கும்.
எட்டையாபுரத்துல விற்கலாம்.
ம், பந்துவாரொட்டி 7ஆம் மணி பக்கத்தில்.
பாஞ்சாலங்குறிச்சி சரியான புளியம்போர் ஆடா இருக்கா?
ஆ ஆமா.
ஆடு சென்னையா இருக்கா?
சென்னண்ணே ஆடு ஒன்று 21 ரூபாண்ணே.
ஒரு ஆடு உண்மையிலையா?
21 ரூபா உண்மையில 20.
21 ரூபா. உங்க ஆடு தானா? உங்க ஆடு தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. சரி, இந்த ஆட்டு 21 ரூபா என்ன ஸ்பெஷல்? இல்ல என்ன நீள உயரம் தான், அதுக்குதான் மதிப்பு.
கலரு ஆடு உயரம் தரம். ஆமா, அதான் இப்போ கலர், இந்த கலருக்காக இந்த ஆடு.
கலரும் அருமையான கலர்னா. சரி, போட்ட அமௌண்ட் எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? எப்படி எடுக்கலாம்? 21 ரூபாய்க்கு பெரிய லெவலில் வாங்கிருக்கலாம்.
ஆமா, இந்த ஆடு என்னைக்கு இருந்தாலும் விற்கும்ண்ணே.
தரமான ஆடு, ஒரிஜினல் கொடியாடு, வேலியாடு.
தரமான வேலையை.
போறீங்க.
விளாத்திக்குளம் போகுது.
எப்படி ரேட் எல்லாம் வந்துச்சு?
ரேட்டு பரவாயில்ல வந்துச்சு.
எல்லாம் தரமான கொடியாடுகள், வேலியாடுகள்.
ஆமாம், கொடி விவசாயி தான்.
விவசாயியா வியாபாரியா நீங்க? விவசாயி. உங்களுக்கு தான் போகுது.
ஆமாம்,
என்ன மேல ஒரு தொட்டி வாங்கிருக்கீங்களா
தொட்டி ஆட்டுக்கு தான் 3500 ரூபா.
சொன்னாங்க.
ஆமாம், 3300.
கடைசியில் முடிஞ்ச வேலை
இதுக்கு முந்தி வாங்கிட்டு போனேன், தரமாக இருக்கு தொட்டி, அதனால வாங்கினேன் ரெண்டு.
தொட்டி. அதனால ரெண்டே தொட்டி வாங்கி நல்ல குவாலிட்டியா இருக்கு.
நல்ல குவாலிட்டியா இருக்கு.
97 91 58 23 78
இந்த நம்பர்ல கால் பண்ணா தொட்டி கிடைக்கும்.
நம்பர்ல கால் பண்ணா தொட்டி கிடைக்கும்.
ஓகே, 3500 ரூபா சொல்றாங்க.
ஆமா, பார்த்து அனுசரிச்சு போடுவோம்.
Tamil Vivasayi channel பேர சொன்னா நல்லா குறைச்சு கொடுப்பீங்க.
கிடைக்கும், தொட்டி கிடைக்கும், குறைச்சு கொடுப்போம்.
3 ரூபாய் கூட கொடுப்பீங்க. கொடுக்கணும்.
ஆமா, கொடுத்துருவோம்.
சிவனந்தபுரம், விருதுநகர் மாவட்டம். ஒரு 20 குட்டி ஒன்று தானே.
என்ன ரகங்கள் எல்லாம்?
இது வெம்பூர் பொட்டு.
வெம்பூர் பட்டா ஒரிஜினல்.
ஆமாம், ஒரிஜினல் பொட்டு.
தாய் தோப்பெல்லாம் எப்படி?
தாய் தாப்பல் நல்லா கை கால் நல்லா ஓங்கான குட்டி,
நல்ல நீள உயரம், நீள வாழம் ஜம்முன்னு இருக்குமா?
நல்லா வரும்.
ஒரு வீட்டுக்கு.
ஆமாம், இதனுடைய குட்டியெல்லாம் மதுரைக்கு நவனிங்கிற பையங்கள்லாம் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க நிறைய பேர் முட்டுக்கு பந்தயத்துக்கு.
ஓ, பந்தயத்துக்கு. பந்தயத்துக்கு ஸ்பெஷல் குட்டிகள்.
ஆமாம்,
விவசாயியா வியாபாரியா நீங்க?
நம்ம வந்து விவசாயி தானே.
விவசாயி தான். எத்தனை குட்டி வளர்க்கீங்க?
நாங்கள் ஒரு 400 ஆடு வைக்கிறோம்.
400.
400 ஆடு வளர்க்குறோம். அதில் உள்ள குட்டியே தான் அது.
போட்ட குட்டிகள் நல்லா எப்பவுமே தரமா இருக்கும், கிடைக்கும்.
எப்போ வேணால் வாங்கிக்கலாம், தரமாக இருக்கும்.
இதெல்லாம் எவ்வளவு சொல்லுதீங்க?
இந்த ஜோடி 25 26.
26. 26 சொல்லி 25 ரூபா கொடுப்பீங்க.
25 கொஞ்சம் வந்து அனுசரித்து கொடுப்போம்.
அனுசரிச்சு கூட கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுப்போம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
கறி ஒரு 18 கிலோ இருக்கும் கறி.
ஓ,
நம்மளே உற்பத்தி பண்ணுறதுனால நம்ம கொஞ்சம் சௌகரியமாக கொடுக்குறோம்.
சொந்த குட்டிங்கனால மற்றபடி அவ்வளவு கொடுக்க முடியாது.
ஆமாம், வியாபாரிகிட்ட வாங்கி நம்ம ரெண்டாவது இதில் லாபம் பார்க்க முடியாது. அனுசரித்து.
உங்க குட்டிகளை பந்தயத்துக்கெல்லாம் வாங்கிட்டு போனா நல்லா இருக்குமா? ஜம்முன்னு இருப்பான்னு பேர் சொல்லியிருக்கா?
நம்ம ஆவணியாபுரத்து மதுரை
யாரா ஒரு பேர் சொல்லுங்க. இப்ப யார் வாங்கிட்டு போனா என்னது?
நவனின் பிற செந்தில், ஆவணியாபுரம் செந்தில் நிறைய பேர் வாங்கி.
ஆ ஆ மதுரை.
3 மாதம் குட்டி இப்போ மதுரைக்காரங்க வந்தாங்கன்னா மூட்டுக்கிடாய்க்கு எடுப்பாங்க.
ஆ
தலை செட்டு நல்லா காலு கை நல்லா இருந்ததுன்னா, தரனா இருந்ததுன்னா 3 மாதம் குட்டியே 12 ரூபாய்க்கு எடுத்துருவாங்க அவங்க.
ஆ ஆ.
சொல்கிற ரேட்டு தான்.
ஒரு குட்டியா?
ஒரு குட்டியை 12 ரூபாய்க்கு எடுப்பாங்க அவங்க.
ஓ, மனசு பிடிச்சிட்டான்.
ஆமாம், மனசு பிடிச்சிச்சுன்னா 12 ரூபா சொன்னாலும் சரி 13 ரூபாய்க்கு நாங்கள் எடுப்பாங்க. தாரம் பந்தயம் அடிக்கும்.
பந்தயம் அடிக்கும் அப்படி. ஓ
தலை செட்டு நல்லா இருந்ததுன்னா கால் இருக்கணும்.
அவங்க எதிர்பார்க்க இருக்கணும்.
அவங்க எதிர்பார்ப்பு மாதிரி இருந்ததுன்னா 3 மாதம் குட்டியை 12 ரூபாய்க்கு புதுசாக எடுப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு 20 குட்டி மதுரை போகும் பந்தயத்துக்கு.
பந்தயத்துக்கு.
அனுப்பங்குளம் போகுது. கிடா குட்டி.
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க மொத்தம்?
3 குட்டி. அவங்க 25 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 18,500 வாங்கினோம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் இது?
இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு வளர்த்தா டவுன் டவுன் விற்கணும்னு நினைப்போம். புள்ள போகிற நேரம்.
பிள்ளைப்போர். குட்டியோட சிறப்புகள் என்ன?
மல்லாட்டு குட்டியா, நல்ல பராட்டு குட்டியா, நாட்டாட்டு குட்டி.
புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ஒரு 6 பேருங்க.
மொத்த பட்ஜெட் எவ்வளவு?
மொத்தம் வந்து 2 லட்சம் ரூபா வந்திருக்குங்க.
இருக்கீங்களா?
ஒரு வளர்ப்புக்கு பெரிய ஆடா இருக்க, வளர்க்க கொஞ்சம் நல்லா இருக்குமென்ட்டு வந்தோம்.
நினைச்ச மாதிரி அமைஞ்சிருக்கா?
பரவாயில்லைங்க, கொஞ்சம் விலை கடிச்சு தான்.
ஒரு தாயாடு குட்டி உண்டு அதுக்கு?
குட்டி இல்லை, எல்லாமே சினையாக தான் வாங்கியிருக்கோம்.
என்ன காரணம் சென்னையாடா வாங்கியிருக்கீங்க?
குட்டி போட்ட ஆடே ரேட்டு கூட சொல்றாங்க. சரி, அதனால கொஞ்சம் சினையாக வாங்கியிருக்கோங்க.
ஊர்ல
இதுதான் ஃபர்ஸ்ட் எட்டையாவத்தை பாப்போம்ட்டு வந்திருக்கோம். யூடியூப் சேனல் பார்த்து.
எப்படி இருக்கு? செழிப்பா இருக்கா எட்டையாபுரம்?
ஆமாம்.
பந்தல்குடி எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
இப்போ 4 வாங்கியிருக்கிறேன்.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
நான் 10 வாங்கணும் வந்தேன்.
என்ன காரணம் எண்ணிக்கை குறைஞ்சிட்டு நாளா மாறிட்டு?
இல்லை, ரேட்டு அதிகமாக இருக்குது இந்த வாட்டி. இது 7 ரூபா சொன்னாங்க, 6 ரூபாய்க்கு முடிச்சு.
6 ரூபா. எல்லாம் 6 ரூபானா மதிப்பு எப்படி இருக்கு?
ஏதோ இருக்கு, வந்தால் வாங்கிட்டேன்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
வீடு ஒரு 20 இருக்கு வளர்த்துட்டு போன வாரம் தான் வாங்கிட்டு போனேன்.
எத்தனை குட்டி வரை சேர்க்கணும் உங்களுக்கு எண்ணிக்கை?
ஒரு என்ன கணக்கு வந்து 100 வரலும் சேர்க்கல.
100 இது வரைக்கும் சேர்த்திருக்கீங்களா?
இல்லை, சேர்க்கல. ஒரு 50 60 வரலும் வச்சுருந்தேன்.
சேர்க்கல. வந்து 100 தொடணும். சரி, 100 குட்டி வளர்த்தா ஒரு எவ்வளவு கிடைக்கும் அண்ணாச்சி?
அது என்ன வரல, கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக வரல.
இளைஞர்கள் உள்ள வரலாம் அந்த தொழில் தான் கேட்கலாம்.
நானும் எவ்வளோ தொழில் பார்த்துட்டு தான் கடைசி எதிர்ப்பு வந்திருக்கேன்.
ஆடு வளர்ப்பு தான் லாபம்.
சொந்தமாக ஹோட்டல் வச்சுருந்தேன். அந்த மாநிலம் போயிட்டு வந்திருக்கிறேன்.
வெளிநாடுலாம் போயிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், வெளியூர் அது நம்ம இந்தியாவை சேர்ந்தது தான் அந்தமான்.
அது அதுல இல்லாத வருமானம் இதுலதான் உண்டு.
ஆமாம், உண்டு, கண்டிப்பாக உண்டு.
இட வசதி இருக்கா? தோட்ட வசதி இருக்கா?
அதெல்லாம் இருக்குது. 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் செட்டு போட்டிருக்கேன். 1500 square feet.
Super super.
ஆமாம், அது இருக்குது 57 சென்ட்.
எத்தனை ஏக்கர் இடம் இருக்கு?
அங்கிட்ட 1 ஏக்கர் இருக்குது.
என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க ஆட்டுக்கு?
தீவனம் இதுதான் உங்களுக்கு.
மேய்க்க கொண்டு போறது யாரு?
ஆமாம், மேய்க்க தான்.
நீங்க தான் மேய்க்க, ஆள் போட்டு மேய்க்கிறீங்க.
ஆள் இருக்கு, ஆள்
இது விற்கும் போதுல என்ன ரேஞ்சில் வரும் அண்ணாச்சி? எவ்வளவு ரேட்ல வரும்?
விற்கிறோம். 18 ரூபா வைக்கணும்.
18 ரூபா. ரெண்டு மடங்கு வரணும். 18,000 வர்ற போது வித்துருவீங்க.
ஆமாம், வரணும். அப்போ தான் நம்ம கட்டுப்படி ஆகும்.
இன்னும் அடுத்த வாரம் வரணுமா?
ஆமாம், அடுத்த வர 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 கிடைக்கிறத ஒரு 4 5 அப்படியே வாங்கிட்டு வாங்கிட்டு சேர்க்குறேன்.
ஏன் பட்டிக்காட்டில் வாங்கலாம், சந்தையில் வாங்குறீங்க?
இருக்க அங்கே இங்கே வந்தால் இங்கே இல்லைன்னா அங்கே அங்கே மாதிரி மாதிரி சார்ஜ் பண்ணிக்கலாம்.
நல்லா செலக்ட் பண்ணிக்கலாம்,
அங்கன்னா ஒரே இடம் தான் பார்க்க முடியும்.
இருக்கதான் வாங்கணும்.
அதுதான் ஒன்று
சரி, இது வர்க்கம் எப்படி? நல்ல வர்க்கம் தானா?
நல்லா இருக்கும் தான்.
எப்படி கண்டுபிடிச்சிங்க நல்ல வர்க்கம்னு சொல்றீங்க?
இல்லை, அவனு தம்பி தான் தெரியும். நம்ம
அப்படியா? நீள வாழம் இருக்கா குட்டியில?
போதும்.
6 மாசம் குட்டி வாங்கிருக்கேன். 2 மாசம் வாங்கலாம், 3 மாசம்.
வளர்க்கலாம், தான் வளர்த்து விற்றா தான் கட்டுப்படி ஆகும்.
6 மாசம் குட்டி தான் வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
வளர்ப்பு நல்லா இருக்கும் வச்சு.
மக்கள் வாங்கும் போது அப்படிதான் வாங்கணும்.
அது நம்ம வளர்க்குறது தானே கொண்டு வரோம், வளர்த்து விற்கிறது தானே. அதனால நம்ம சரி ரொம்ப பொருசு நம்ம.
கொஞ்சம் பெரிய குட்டியா தான் வாங்கணும், ரொம்ப பொடிசா வாங்கக்கூடாது. அசவம் கண்டு ஆடு முரட்டாடா இருக்கா?
ஆ ஆமா, மொத்தம் ரூபா எடுத்தா 22 ரூபா.
ஒரு ஆடு 22 ரூபா.
ஆமா,
இதெல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க சிலரு. உண்மையில 22 தானா?
22 ரூபா.
ஆடு சென்னையாடா? சென்னையா இருக்கா?
நிறைய சென்னை.
அடுத்த வாரம் இருமா போட்டா எத்தனை குட்டி போடும்?
இன்னும் 2 வாரம் செல்லும். அது சொல்ல முடியாது, எத்தனை ஊட்டி ஓடுதுன்னு. அது 3 போட்டுரும் 2 போட்டுரும் சொல்ல முடியுமா?
நல்ல பருவெட்டு ஆடு,
ஆமா, வயசு 4 வயசு தான்.
7 வயசு தான். நல்ல கால் எக்கு போட்டு மிதிக்குமா?
அது மிதிக்கும்.
ஆரம்பத்துல எவ்வளவு சொன்னாங்க?
ஆரம்பத்துல 26 ரூபா சொன்னாங்க.
ஒரு ஆடை 26,000.
நம்ப முடியல தான் கேட்க. போட்ட காசை எடுக்க எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு 6 மாசம் தான்.
கோயில்பட்டி.
எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க? எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க?
இந்த ஒத்த கடா தான் எட்டு வந்தோம்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
நாங்க வந்து வியாபாரி தான்.
வியாபாரி தான். எவ்வளவு சொல்றீங்க இது?
இது வந்து 14 ரூபா சொல்றோம்.
சொல்லுத விலை 14. என்னாச்சு, எவ்வளவு கேட்டுக்கிட்டு இருக்காரு?
அவங்க வந்து 11 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
எவ்வளவுனா கொடுப்பீங்க?
13னா கொடுத்துருவோம். கோயில் வளத்துக்காகவும் இப்போ கறி கடைக்காகும்.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்குமா? இதுல
ஒரு 16 கிலோ இருக்கும் கறி மதிப்பு.
இதுக்கு பேர் ஒத்த மராப்பு. ஃபுல்லா கருப்பு, அதுல வெள்ளை இருந்தா ஒத்த மராப்பு.
சந்தை நிலவரம் கொஞ்சம் கேள்வி இல்லாம தான் இருந்தது.
எத்தனை படிக்கீங்க நீங்க படிப்பு?
நான் 5 படிக்கேன்.
5 படிக்கல வியாபாரத்துக்கு?
ஆமா.
ஸ்கூல் படிக்க?
நான் வந்து கோயில்பட்டியில புனிதவம் ஸ்கூல்ல படிக்கிறேன். கடா வந்து ஹைட்டான கடா. ஆமா, 2 பல்லு கடாய்.
இது எந்த ஊர்ல வாங்குனீங்க அப்போ?
இது கோயில்பட்டியில தான் வாங்கினது.
லோக்கல்ல சந்தையில வாங்குனீங்களா சம்சாரிட்டு வாங்கினதா?
சம்சாரிட்ட.
வருங்காலத்துல என்ன செய்யலாம் ஐடியா? ஆடு வளர்க்கலாம் ஐடியாவா, ஆடு வியாபாரம் பார்க்கலாம் ஐடியாவா?
ஆடு வியாபாரம் பார்க்கலாம் ஐடியா.
ஐடியா.
வளர்க்கறதுக்கு இடம் இல்ல, ஏற்பாடு பண்ணணும்.
இருக்கன்குடி.
ஆமா, வீட்டுல ஒரு 4 குட்டி கிடக்குனே. என்ன பொட்டை குட்டி தான் இருக்கு, ஒரு கடா குட்டி பிடிச்சா அதுக்கு தான்.
சரி, அதெல்லாம் எங்க வாங்கின குட்டிகள்? அந்த குட்டிகள் எல்லாம்
இங்கே தான் வாங்கினது. அது ஆமா.
எட்டையாபுரத்துல வாங்குவீங்க? எட்டையாபுரம் குட்டிகள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா தான் இருக்குண்ணே குட்டிலாம், எந்த குறையும் இல்லாம நல்லா தான் இருக்கு குட்டிலாம்.
வளர்ச்சி எப்படி இருக்கு?
வளர்ச்சி நல்லா தானே இருக்கு.
நல்லா ஜம்முன்னு வளரும்.
எந்த குறையும் இல்லாம நல்லா தான் வருது குட்டிலாம். சொன்னது 8,500 சொன்னாங்க. நான் 5,500 முடிச்சிருக்கேன்.
பரவாயில்லையா? 3 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா.
5,500 விலை எப்படி இருக்குமா இருக்கு உங்களுக்கு? பரவாயில்லையா?
பரவாயில்ல. ஏன்னா ஒவ்வொருத்தங்க ரேட்டு கூட சொல்றாங்க, இதோட ரேட்டு அதிகமாக சொல்றாங்க.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் இது?
இது 6 மாசம் தான் நான் வளர்ப்பேன். வளர்த்துட்டு அப்படியே ஆமா.
வித்துருவீங்க. இன்னைக்கு 6 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 6 மாசம் கழிச்சு எவ்வளவு ரேட்ல போகுது?
6 மாசம் கழிச்சு எப்படின்னா 20 ரூபா 25 அந்த ரேஞ்சுக்கு தட்டலாம்.
20 ரூபா தாண்டிடுமா உண்மையிலேயா?
ஆமாண்ணா. வீட்டில் கசா கோயிலுக்கு தான் ரேட்டு கம்மியாக போகும். நம்ம கோயிலுக்கு வாங்கினோம்னா வாங்கிட்டு போயிடுவாங்க. கோயிலுக்கு பெரிய.
ஓ, அவங்களுடைய உங்க கோயிலுக்கு இருக்கக்கூடிய கோயில் அந்த இதுக்கு சிறப்பா வத்துறீங்கன்னா. ஏன்னா நாட்டாடு வளர்க்கும் 6 மாசம் வளர்த்தா 6 ரூபா கிடைக்க மாட்டேங்காங்க, மாசம் 1000 ரூபா கிடைக்க மாட்டேங்காங்க. நீங்க குட்டி 2 ரூபா கிடைக்க மாதிரி சொல்றீங்க. கிடைக்கும் உண்மையிலே?
கிடைக்கும் கிடைக்கும்.
கொடியாட்டு குட்டி விளையாட்டு குட்டி கிடைக்கும்.
கிடைக்கும். நம்ம தீவனம்.
சரி, வயசு என்னாச்சு?
24.
ஒரு கம்பெனி போன ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும், 30,000 50,000
கிடைக்கும். ஆனா அதுல இதுல இருக்கிற மாதிரி அதுல இருக்காதுல்ல. நம்ம இது வீட்டுல இருந்த மாதிரி குட்டியில பார்த்துட்டு சம்பாத்தியம் பண்ணிடலாம். காலைல 2 மணி நேரம், சாயங்காலம் 2 மணி நேரம், மித்த நேரம்லாம் 6 மாசத்துக்கு ஒரு தடவை வித்தோம்னா கிடைக்கும்.
அவ்வளவுதான். கிடைக்கும். நிறைய வளர்த்தா எண்ணிக்கை நிறைய வளர்த்தா கிடைக்கும்.
ஆமா.
தூத்துக்குடி தூத்துக்குடி போகுது.
குட்டி 2 எது வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்கு தான் போகுது. 32 ரூபா சொன்னேன். 26,500 முடிஞ்சிருக்கு.
20
கொடியாட்டு குட்டி, கொடியாட்டு குட்டி.
நல்ல பருவட்டு ஆடு.
கொடியாடு.
நல்ல வர்க்கங்கள். வயசு
6 மாசம் ஆகுது.
6 மாசம் குட்டியா?
6 மாசம் குட்டி தான் ஆகுது.
6 மாசம் எப்படி வளர்ந்துருக்கா? உடனே அடிச்சாச்சா? அடிக்கல?
அடிச்சாச்சு, அடிச்சாச்சு.
அடிச்சாச்சு. ஆட்டுக்கு ஆகாது, கறிக்கு ஆகணும். நல்ல சிறந்த ஆடா இருக்கு. ஒரு தாயாடு, இதுக்கு 2 குட்டியா?
இல்ல,
இதுக்கு அதுக்கு தான் குட்டியா?
ஆமா, இது சென நிறச்சனை.
நிறச்சனை. இது நிறச்சனை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
வாங்கி வளர்த்து தான் விற்கணும்.
தாயில்பட்டி, விருதுநகர் மாவட்டம்.
இது 17,500 வாங்கியிருக்கு.
ஒரு ஆடு மட்டும்.
ஆமா.
சென்னையாடு 17,500. இது தாயாடு ரெண்டு குட்டி.
அது குட்டி இல்லை, இது குட்டி, இதுக்குள்ளது.
அதான் அதுல உள்ள குட்டி எவ்வளவு ரேட்டு?
அது ரெண்டுமே 14,500.
14,500.
ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
இப்படி பண்ண மாதிரி எதுவும் வச்சிருக்கல, வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
இல்ல இல்ல, வளர்க்க, வீட்டுல வளர்க்க.
கொண்டு போகுது ஜம்முன்னு போகுது குதிரை மாதிரி. ஆனா எந்த ஊருக்கு? வார வாரம் ஒரே நிமிஷம். சரியான கிடா, ரெண்டு கிடா. ஆனா எதுக்கு வாங்கிட்டு போறீங்களா, அதுக்கு வச்சிருக்கலாம்?
விற்கத்தான் வந்திருக்கு.
எவ்வளவு சொல்றீங்க?
13,000 சொன்னா.
ஒரு கிடா 13,000 அப்படின்னா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? இல்ல
கறி வேணும் 20 கிலோ இருக்கும்.
வயசு எப்படி கிடாக்கு? வயசு ரொம்ப ஆயிட்டோம்.
இல்ல இல்ல, வயசு 4 பழுத்தேன்.
இதோட சிறப்புகள் என்ன? இது வாங்கிட்டு போனா
வளர்க்க முட்டுக்கடாய்க்கு, ஆட்டுக்கு எல்லாம் பயன்படும்.
ஆட்டுக்கு, எல்லாம் பயன்படும். இன்னைக்கு வியாபாரம் சுமாரு.
சும்மா சுமார் இன்னைக்கு.
வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி. வியாபாரி.
எந்த ஊர் வியாபாரி?
ஆரா நகர்.
4 பல்லுல முட்டுக்கடாய்க்கு ரெடி பண்ண முடியுமா? அதுக்கு பிறகு சின்னதுல இருந்தே ரெடி பண்ண முடியும்.
சிறுசுல இருந்தே ரெடி பண்ணணும்.
சரியான ஆடா கிடாவா?
கிடாயினே.
கிடா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு. கோலம் லட்சுமணபுரம் கோயிலுக்கு.
சுத்த வெள்ளையா இருக்கு, முகத்துல மட்டும் செவலையா இருக்கு.
ஆமா.
22க்கு முடிஞ்சது.
முடிஞ்சுக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஒரு 25 கிலோ பாத்துருக்கோம். அது கலரை பத்தி என்ன இருக்கு? எந்த கலர் நம்ம வாங்க வேண்டியான்.
ஏன்னா சில ஒரு கோயிலுக்கு இந்த கலர் கருப்புனா அப்படி
அப்படிலாம் இல்ல.